அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இறைத்தூதர் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் அடியார் பின் விளைவை பற்றி யோசிக்காமல் ஒன்றை பேசிவிடுகிறார். அதன் காரணமாக அவர் இரு கிழக்கு திசைகளுக்கிடையே உள்ள தொலைவை விட அதிகமான தூரத்தில் நரகத்தில் விழுகிறார். மற்றும் இறைத்தூதர் அவர்கள் கூறுகிறார்கள், ஓர் அடியார் அல்லாஹுவின் திருப்திக்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக அதன் பலனை பற்றி பெரிதாக யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அல்லாஹு அவரின் அந்தஸ்துகளை உயர்த்தி விடுகிறான். ஓர் அடியார் அல்லாஹுவின் கோபத்துக்குரிய ஒரு வார்த்தையை சர்வசாதாரணமாக அதன் பின்விளைவை பற்றி யோசிக்காமல் பேசுகிறார். அதன் காரணமாக அவர் நரகத்தில் போய் விழுகிறார். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி 6478-லும் நூல் புகாரி 6477-லும் பதிவாகியுள்ளது. அஸ்ஸலாமு அலைக்கும் வ ரஹ்மத்துல்லாஹி வ பரகாத்துஹு.